ஆ ஐயா சொல்லுங்க.
ஹலோ.
ஆ ஐயா வணக்கம்.
சார் வணக்கம் சார்.
ஆ
உங்களோட புக்கு இந்த how don't delay என்லைட்டன்மெண்ட்னு ஒரு புக் இருந்தது பார்த்தேன்.
சரி சரி.
அது எனக்கு வந்து ஒரு சார் வந்து உங்கள் வெப்சைட் சொல்லி அதை உங்களை ரெஃபர் பண்ண சொன்னார். உங்கள் நேமை ரொம்ப அடிக்கடி கேள்விப்பட்டேன்னு சொன்னார்.
சரி.
நான் வந்து சில பயிற்சியெலாம் பண்ணிட்டு இருந்தேன் சார். ஆக்சுவலாக அந்த தியானத்தில் ரொம்ப நேரம் உட்காந்துட்டு இருக்குது.
ம் ம் ம்.
எனக்கு குண்டலினி ஃப்ளோலாம் நல்லா தெரியுது. குண்டலினி மேலே
சரி சரி. ம் ம்.
தெரியுது.
ம்.
இதுலலாம் சுத்தமாக நம்பிக்கையே இல்லாமல் ஒரு இது வந்து லைஃப்பில் ஆக்சிடென்ட் மாதிரி நடந்த விஷயம் அது.
ம் ம் ம்.
இப்போ கூட திரும்பி பார்த்தா என்னால் நம்பவே முடியல அப்படி நடந்த விஷயங்கள்லாம்.
ம்.
உங்களை நேரில் வந்து பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையா இருக்கு சார். அந்த புக்கு படித்தோன்னே எனக்கு நிறைய குழப்பமான ஸ்டேட்டில் ஆகிட்டேன். முந்தா நேற்று படிச்சுட்டு ஒரு நாள் அப்செட் நான் அப்படியே அப்படியே நைட்டெல்லாம் அப்செட்டாக உட்காந்துருக்கேன்.
ம். ம் ம் ம்.
அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போட்டு புலம்பிகிட்டு இருந்தேன் கூப்பிட்டு. ரொம்ப நாள் கழிச்சு ஒரு கிட்டத்தட்ட எட்டு மாதம் வரைக்கும் எந்த ரொம்ப இதாக இருந்தேன். அப்புறம் ஏன்னா நான் ஒன்று நினச்சிட்டு இருந்தேன், அது இல்லை, அதுக்கு மேலே ஒன்று இருக்குது அப்படிங்கிறது தெரிய வரும்போது அப்போ இவ்வளோ நாள் நம்ம பண்ணிட்டு இருந்தது இது கிடையாதா, அப்போ இதுக்கு மேலே ஏதோ இருக்குது.
ம். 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 ம்.
அதில் நீங்கள் சொன்னதில் எல்லாமே சொல்லிட்டீங்க கரெக்டாக.
சரி.
என்லைட்டன்மெண்ட்டுங்கிறது இதுதான் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே எங்கள் சார் சொன்னார் ஒரு தடவை.
ம். ம்.
ஆனால் ஒவ்வொரு விஷயமா அந்த conscious mind, subconscious, deeper conscious இப்படி உள்ளே போய் போய் அதை படிக்கும்போது நல்லா புரிஞ்சுது.
ம். ம் ம் ம்.
அந்த நிலையை எப்படி அடையிறது, அதுக்கு இப்போ நான் பண்ணுற பயிற்சி மட்டும் பத்தாது, வேற ஏதோ இருக்கு.
ம். ம்.
எல்லாமே நாலேஜாக அப்போ தெரிஞ்சிருச்சு இல்லையா?
ம் ம் ம்.
அது அதுக்கு மேலே எப்படி நான் அடையிறது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அது உங்களை நேரில் ஒரு தடவை பார்த்தா ரொம்ப நல்லா இருக்குமே அப்படின்னு நினைக்கிறேன்.
ம். ம். சரி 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 சரி. நீங்கள் சென்னை வர்றது உண்டா?
சென்னையில் இருக்கீங்கன்னு சொன்னாங்க.
சரி.
இந்த வாரம் நான் வரேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் சேலத்துல வந்து உங்களை பார்க்கலாம்னு நினச்சேன். சென்னை வர்றதுனா ஒன்றும் பிரச்சனை.
சேலம் எனக்கு வந்து நேட்டிவ் வந்து சேலம் கிடையாது.
ஓஹோ சரி.
சேலத்துக்கு நான் எப்பவுமா தான் வருவேன்.
ம்
சென்னை எனக்கு நேட்டிவ் வந்து திருச்செந்தூர்.
சரி சரி சரி. ஆ
திருச்செந்தூர்லேருந்து இப்போ நான் வந்து சென்னைக்கு தான் போயிட்டு இருந்தேன். போகிற வழியில் பாண்டிச்சேரியில் ஒரு ப்ரோக்ராம்.
சரி சரி சரி.
அதனால் இப்போ நான் இப்போ தற்சமயம் இன்னைக்கு நாளைக்கும் பாண்டிச்சேரியில் இருக்கிறேன்.
ம் சரி சரி. ம்
நாளை அல்லது நாளை மறுநாள் நான் வந்து சென்னை போயிடுவேன்.
சரி சரி.
நீங்கள் சென்னைக்கு நீங்கள் வர்றதா இருந்தான்னு சொன்னால் ஒரு ப்ரோக்ராம் பண்ணி கூட வாங்க. இந்த வர்ற ஞாயிற்றுக்கிழமை கூட சென்னையில் ஒரு பப்ளிக் மீட்டிங் கூட இருக்குது.
ஆமாம் கேள்விப்பட்டேன். நான் அதுக்கும் கண்டிப்பாக வரேன்.
ஆ ஆ பார்க்கலாம்.
உங்களை சனிக்கிழமை வந்து பார்க்கலாமா ஞாயிற்றுக்கிழமை என்னைக்கு வந்தால் உங்களுக்கு?
அது உங்களுக்கு என்னைக்கு வேணாலும் வரலாம். நீங்கள் ஆல்வேஸ் welcome.
அப்படியா?
ஆமாம்.
ஏன்னா வெள்ளிக்கிழமை நைட்டு நான் கிளம்பி இங்கேருந்து வந்தேன்னா ஒரு நைட் ஆகிடும் அங்கே வர்றதுக்கு.
சரி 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 சரி.
மேபி சனிக்கிழமை சாயங்காலம் ஃப்ரீயாக இருப்பீங்களா?
ஆ நீங்கள் இப்போ உங்களுக்கு ஆல்வேஸ் ஃப்ரீ, அதனால ஒன்றும் இல்லை. ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் மீட்டிங்கே ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க.
ஓகே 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 ஓகே.
மற்ற நாள் நீங்கள் சனிக்கிழமை நீங்கள் மார்னிங்கே கூட என்னைய பார்க்கலாம். அன்றைக்கி த்ரூ அவுட் டே கூட நீங்கள்.
நான் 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 ஒன்று செய்கிறேன்.
என் கூட தங்கியிருக்கலாம்.
நான் சூப்பர் சூப்பர்.
ஆ
அப்போ நான் காலையிலே வந்துடுறேன். நான் அங்கே வந்து இறங்கிட்டு வந்துட்டு நான் இன்னொரு விஷயங்கய்யா, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர் வந்து இந்த காஸ்மிக் எனர்ஜி ரிசீவ் பண்ணுறதுல ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க.
சரி. ம்
நான் பண்ணதுக்கப்புறம், நான் அந்த முதல் நிலை வந்து உணர்ந்ததுக்கப்புறம் என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சொன்னேன்.
ம்
அவங்க வந்து என்னடா இவனே சொல்கிறான், நாங்களாம் டோட்டல் அகைன்ஸ்டான ஆட்கள், இந்த மாதிரி தியானம் இந்த மாதிரி கடவுள் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு அகைன்ஸ்டாக பேசுகிற ஆள் நாங்கள்.
ம் ம்
சொன்ன உடனே அவனுக்கு ரொம்ப ஆச்சரியம், என்னடான்னு சொல்லிட்டு எந்த கேள்வியுமே கேட்காம ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் அவங்க பண்ணாங்க. நான் எப்படி இந்த டெக்னிக்ஸ் பண்ணணும் அதே மாதிரி மெல்ல மெல்ல இப்படிலாம் பண்ணு, நிதானமாக உட்காரு, மூச்சை கவனி அப்படி இப்படின்னு சொன்னோடனே அப்புறம் காஸ்மிக் எனர்ஜியை ரிசீவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ம் ம்
அவங்களும் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க தியானத்தை.
ம் ம்.
ஸோ நான் அவங்களும் அவங்கள பார்க்கணும் அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன் இந்த மாதிரி இந்த புக்ஸ் எல்லாம் படிச்சுட்டு
சரி சரி சரி. ம்
நான் அவங்களையும் கூட்டிகிட்டு வரேங்கய்யா உங்களை.
கூட்டு வாங்க கூட்டு வாங்க. நீங்கள் வாங்க, காலையிலே கூட வந்துடுங்க. அன்னைக்கு ஒரு த்ரூ டே த்ரூ டே நீங்கள் எங்கள் கூடயே தங்குங்க. ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சூப்பர் சூப்பர், ரொம்ப ரொம்ப.
உங்களுக்கு நாங்களே சாப்பாடெல்லாம்.
எங்க எங்கங்கய்யா தங்கியிருக்கீங்க? எங்க தங்கி?
நான் வந்து அம் அம்பத்தூரில் தங்கியிருக்கிறேன்.
அம்பத்தூர்.
ஆமாம், அம்பத்தூரில் ஓடி bus stand பக்கத்தில் வந்துடுங்க.
Okay
நீங்கள் சென்ட்ரலில் இறங்குனீங்கன்னு சொன்னால் சென்ட்ரல் டு அம்பத்தூர் வந்து உங்களுக்கு ட்ரெயினே இருக்குது.
okay okay okay. ஓ சரி சரி, ஓகே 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 ஓகே
அப்படியே சென்ட்ரலில் இறங்கி அம்பத்தூருக்கு அப்படியே ட்ரெயின்லேயே வந்துடலாம்.
ஓகே ஓகேங்கய்யா ஓகேங்கய்யா. கட்டாயம் நான் அப்போ வெள்ளிக்கிழமை நைட்டு கிளம்பி நான் அங்கே நேரம் அங்கே வந்துடுறேன், உங்களை வந்து பார்க்குறேன்.
வந்துட்டு நீங்கள் ஆமாம் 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 ஆமாம்.
அதுக்கு முன்னாடி இந்த எனக்கு ஒரு சில, அதாவது ஒவ்வொரு நிலையிலேருந்து அடுத்த நிலை போகிறதுக்கு இந்த புக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்தது. நான் இங்கேருந்து அப்படியே கண்ணை மூடிட்டு ஆஸ்ட்ரோ டிராவலில் வந்து உங்கள் காலில் விழுறதா நான் நினச்சிக்கிறேங்க. என்னை ஆசீர்வாதம்.
சரி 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 சரி, ஆசீர்வாதம் பண்ணதாக நினச்சிக்கிடுங்க.
ரொம்ப ஓகே, ரொம்ப நன்றி. இந்த இந்த மாதிரிலாம் வந்து நான் ஃப்ரீயாக வந்து நான் எங்கேயுமே பார்த்தது கிடையாது.
ஆ சரி.
இந்த இவ்வளோ விஷயத்த ஓப்பனாக சொல்கிறது நான் ஃப்ரீயாக பார்த்ததே கிடையாது.
ம்
எனக்கு ரொம்ப ஒரு ஆச்சரியத்தில் மூழ்கியிருக்கேன். என்கிட்ட சொன்னவர் பெரிய ஆள், மிகப்பெரிய ஆள் ஒருத்தர் சொன்னார் எனக்கு.
சரி சரி.
அதுக்கப்புறம் நான் அந்த உங்கள் வெப்சைட் போய் பார்த்து, அதுவும் நான் ரொம்ப நாள் படிக்காமலே இருந்தேன்.
ம் சரி
என்ன இப்படி இப்படி என்ன இருக்க போகுது என்ன இருக்க போகுதுன்னு பார்த்தேன். முந்தா நேற்று உட்காந்தேன். ஒரு நான் கம்ப்யூட்டர் ஃபீல்டில் இருக்கனால ஈஸியாக எடுத்து வேர்ட் பேடில் போட்டு பார்த்தேன்.
சரி சரி சரி.
ஒரு இருபத்தஞ்சு பேஜ் ஆக்கிட்டேன் அதை அப்படியே ஷார்ட் பண்ணி, ஸ்பேஸ் எதுவும் இல்லாமல்.
ஓ ஓ ஓ சரி சரி. ம் ம் ம்.
இருபத்தஞ்சு பேஜ் தானே என்ன இருக்க போகுதுன்னு ஒரு பத்து பேஜ் படிச்சு பயங்கர ஒரு இம்பேக்ட். உடனே உங்கள் அந்த ஜீவானந்த் சாரா யாரோ உங்கள் பேர் இருக்கும், உங்களுக்கு கால் பண்ண ஜீவமணி, கரெக்ட் கரெக்ட்.
ஆமாம், ஜீவமணி ஜீவமணி. ஆ
உடனே அவங்களுக்கு ஃபோன் போட்டு பேசிட்டு நான் திரும்ப கூப்பிட்றேங்க சார் உங்களுக்கு பேசிட்டுன்னு சொல்லிட்டு திரும்ப படிக்கிறேன்.
ம்
எனக்கு ரெண்டு நாள் ஆகுது ஒவ்வொரு விஷயத்தை நிதானமாக அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு.
சரி
நான் ஒரே நாளில் படிச்சிடலாம்னு நினச்சி ரொம்ப அருமையாக இருந்தது.
சரி சரி சரி. ம் ம்.
இன்னொரு புக் போட்டிருக்கீங்க, அதையும் நான் அந்த தமிழ்ல
மொத்தம் நீங்கள் ஆங்கிலத்திலே நாலு புக் இருக்குது, தமிழில் நிறையா புக் இருக்குது. உங்களுக்கு தமிழ் வந்ததுன்னா நீங்கள் நிறையா புக்கு படிக்கலாம்.
ம் ம் ம்
ஆங்கிலத்தில் இருந்ததுன்னா நாலு புக்கு தான் அவைலபிளாக இருக்குது.
ம் ஓகே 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 ரெண்டையுமே படி
நீங்கள் எல்லாமே வெப்சைட்டில் ஃப்ரீயாக டவுன்லோட் பண்ணிக்கிடலாம்.
ம் ம் ம்
இல்லைன்னா நீங்கள் நேரில் ஜியோமணிகிட்ட சொன்னீங்கன்னா மறுநாளே உங்களுக்கு வீட்டுக்கு வந்துடும்.
ஓகேங்க ஓகேங்க. இப்போ நீங்கள் உங்களை ரொம்ப பிஸியான ஆள், ஒரே ஒரு ஒரு இது மட்டும் எனக்கு சந்தேகம், அது மட்டும் கேட்டுக்கிறேன்.
சரி.
இப்போ பயிற்சிங்கிறது எப்படிங்கய்யா? பயிற்சிங்கிறது முக்கியமா இல்லை பயிற்சி?
பயிற்சிங்கிறதெல்லாம் ஆரம்ப கட்டம் தான் பயிற்சி. பிறகு அதுக்கப்புறம் பயிற்சிகளெல்லாம் விட்டுறது தான் நமக்கு தேவை.
ம் ம்
பயிற்சியெல்லாம் தேவையில்லை. ஏன்னா இது வந்து கிட்டத்தட்ட சரணாகதி மாதிரி தான். சரணாகதிக்கு எந்த பயிற்சி பண்ண முடியும்? ஒரு பயிற்சி பண்ண முடியாது பார்த்தீங்களா? சரணாகதியை நீங்கள் எப்படி பயிற்சி பண்ணுவீங்க?
ஆஹா ஆ
சரணாகதின்னா விட்டுட்டு போகிறது தானே, எல்லாத்தையும் விட்டுட்டு பொறுப்பை கொடுத்துறதுக்கு பேர் தான் சரணாகதிங்கிறது.
ஆமாம், அது ம் ம் ம்
அதனால இது வந்து சரணாகதிக்கு வந்து சேர்றது தான். இது வந்து அறிவுபூர்வமாக சரணாகதிக்கு வந்துடுறோம்.
இப்போ அந்த சரணாகதின்னு போனோம்னா நம்ம கல்யாணம் பண்ணாமல் இருந்தோம்னா அது கொஞ்சம் நல்லா இருக்குமா? ஈஸியாக இருக்குமா அந்த வழி? இல்லை கல்யாணம் பண்ணிட்டு தான் இதை பண்ணணுமா? இல்லை வேண்டியது இல்லை?
இது இதுக்கும் கல்யாணத்துக்கும் சம்மந்தம் இல்லை. சார் அந்த காலத்தில் சரணாகதியில் இருந்தவங்க யாரு கல்யாணம் பண்ணாமல் இருந்திருக்கா?
ஆஹா.
எல்லாருமே கல்யாணம் பண்ணி தான் இருக்கிறாங்க.
ஓ ஓஹோ.
அந்த காலத்தில் முனிவர்களே வந்து ஒரு காட்டுகளில் தவ வாழ்க்கையை வாழ்னவங்களே கூட கல்யாணம் பண்ணிக்கிட்டு தான் குடும்பத்தோடு இருந்து தான் ரிஷி ரிஷி பத்தினி தான் இருந்திருக்கிறாங்க.
ம் ம் ம்
அதனால அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. இதுக்கும் நம்ம இதுக்கும் அதுக்கும் மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போடுற மாதிரி தான். அதுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அது உங்கள் உங்கள் கன்வீனியன்ஸும் உங்களுடைய வசதியை பொறுத்து பார்த்துக்கிடுங்க, அவ்வளோதான்.
ஓஹோ ஓஹோ. ஓகேங்க. இப்போ இப்போ கல்யாணம் பண்ணோன்னா அந்த பெண் வந்து பணத்தில் ரொம்ப மோகமாக இருந்து அல்லது பணம் தான் வாழ்க்கை அப்படின்னு நினைக்கிற பெண்ணாக இருந்தால் கஷ்டம் தானேங்கய்யா கல்யாணம்?
இல்லை, அது வந்து நீங்கள் வெளியே உள்ளது வந்து அது நீங்கள் பிளான் பண்ணிக்கிற பொறுத்து இருக்குது. எந்த அளவுக்கு இருந்ததுன்னா உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்குங்கிற மாதிரி இருக்கும்.
ம் ம்
சிலவங்களுக்கு அதுவே கூட உதவியாக கூட இருக்கும். சில நேரங்கன்னா நீங்கள் வந்து இப்போ ஒரு ஆசையுமே இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு ஒரு மனைவியாவது ஒரு ஆசைப்பட ஒன்றா இருந்தால் தான் சில விஷயங்களே நடக்கும்.
ம்
நீங்களும் ஆசை இல்லாமல் இருந்தால் அதுவும் ஆசை இல்லாமல் இருந்ததுன்னா ரெண்டு பேரும் பிறகு பிச்சை எடுத்து தான் வாழ வேண்டியிருக்கும்.
ஓஹோ.
அதனால அதெல்லாம் எல்லாமே பேலன்ஸ் ஆகிடும். ரெண்டு சொல்ல போனால் ஆப்போசிட் போல்ஸாக இருக்கிறது கூட தப்பு கிடையாது.
ஆஹா. ஓஹோ ஓஹோ.
இருந்தாலும் நீங்கள் முடிஞ்ச அளவில் டிசைன் பண்ணிவிடுங்க, அவ்வளோதான்.
ஓகேங்க ஓகேங்க. ரொம்ப நன்றிங்க. நான் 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 சனிக்கிழமை காலையில் வந்து உங்களை மீட் பண்ணுறேன்.
ஆ சரி. ஆ சரியா சரியா.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க. திரும்ப உங்கள் காலில் வந்து விழுந்து ஆசீர்வாதம்.
ஆ சரியா சரியா.
Okay, thank you.